அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Dr Sagul Ramanuja Mugunthan. கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய நம்ம எல்லாராலையும் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடிஞ்ச ஒரு ட்ரிங்க் பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம உடம்புல கல்லீரல் அப்படின்றது ஒரு முக்கியமான உறுப்பு. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஜீரணமாகறதுல இருந்து நம்ம சாப்பிட்ற மருந்து மாத்திரை எல்லாமே வந்து அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாமே மெட்டபலைஸ் ஆகிறதும் கல்லீரலில் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புலேயே உற்பத்தி ஆகிற பல்வேறு வகையான டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதும் கல்லீரல் தான். ஸோ கல்லீரல் தான் வந்து நம்ம உடம்போட ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகளை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் புரோட்டீன் சிந்தசிஸ், அதாவது புரதம் வந்து உற்பத்தி ஆகிறது கல்லீரல்ல இருந்து தான் ஆகும். நம்மளுடைய தசைகள் எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு கல்லீரல் வந்து சரியான முறையில் வேலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணுறது, கொலஸ்ட்ரால் அளவை கண்ட்ரோல் பண்ணுறது, ரத்த அழுத்தம், இது மாதிரி பல்வேறு வகையான வியாதிகளுக்கு கல்லீரலோட ஒரு தொடர்பு இருக்குது. அப்படிப்பட்ட கல்லீரலில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது பெரும்பாலும் நம்மளுடைய உணவு பழக்கத்தினாலையும் மற்ற சில வாழ்வியல் முறை மாற்றங்கள்னாலையும் தான் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மது அருந்துதல், புகைப்பிடித்தல், இது மாதிரியான வாழ்வியல் முறை மாற்றங்கள்னால கல்லீரலில் டேமேஜ் ஆகும். உணவு பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே வாக்கியத்தில் சொல்லணும் அப்படின்னா கண்டதை கண்ட நேரத்தில் சாப்பிட்றது தான் கல்லீரலை வந்து பாதிக்கிறதுக்கான முக்கியமான காரணம். ரொம்ப வந்து லேட்டாக சாப்பிட்றது, நடுராத்திரியில் சாப்பிட்றது, அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்ற சாப்பாடில் வந்து மாவு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது, ஜங்க் ஃபுட்ஸு, பீஸா, பர்கர், இது மாதிரியான உணவுகள்னால கல்லீரல் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ பெரும்பாலானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதோட ஆரம்ப நிலையில் வந்து இப்போ நார்மலாக ஸ்கேன் பண்ணும்போது ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்சஸ் காமிக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகும்போது கல்லீரலோட செயல்பாடு வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செரிமானம் வந்து கல்லீரலோட முக்கியமான செயல்பாடு. ஸோ செரிமானம் வந்து கம்மியாகும், சாப்பிட்ற சாப்பாடு சரியாக ஜீரணமாகாது, வயிறு உப்பசமாக இருக்கும், வாயு வந்து அதிகமாக வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும், இது மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் வந்து புரோட்டீன் சிந்தசிஸ் ப்ராப்பராக இருக்காது. அதனால வந்து எப்பயுமே உடம்பு வந்து சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகர் லெவல் வந்து அதிகமாகிறது, சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, அதுக்கப்புறமா கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாகிறது, இது மாதிரி பல்வேறு வகையான வியாதிகள் வரலாம். கல்லீரல் ரொம்ப முக்கியமான வேலைகளை நம்ம உடம்புல செய்யும் போது அந்த கல்லீரலை நம்ம சுத்தப்படுத்துறது ரொம்பவே அவசியம். ஜென்ரலாக என்னோட ஒப்பீனியன் வந்து நான் சொல்ல போகிறத வந்து மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் முடியலனாலும் அட்லீஸ்ட் வந்து 2-3 மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். சர்க்கரை வியாதி இருக்குது, ரத்த கொதிப்பு ரொம்ப அதிகமாக அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, அதாவது மாத்திரை போட்டும் ப்ரெஷர் வந்து சரியான முறையில் மெயின்டைன் ஆகலை, கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், ரொம்ப வயசு அதிகமாக இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்லக்கூடியதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. உங்களுடைய டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட வழிகாட்டுதல் பேரில் நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செய்முறை. இதுக்கு வந்து உங்களுக்கு 4 விஷயங்கள் தேவை. தண்ணி, எலுமிச்சம்பழம், வெள்ளரிக்காய், புதினா. ஸோ என்ன பண்ணணும், ஒரு 2 லிட்டரு தண்ணி எடுத்துக்கோங்க.
இது வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இது நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே 2 லிட்டர் தண்ணி, சாதாரண தண்ணியே போதும், சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நல்லா ஃபுல்லாக புழிஞ்சு வச்சுக்கணும். புழிஞ்சு அந்த சாறு எடுத்துக்கணும். சாறு வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. வெள்ளரிக்காயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் வெள்ளரிக்காய் இல்லைன்னா 2 வெள்ளரிக்காய் கூட எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக ஸ்லைஸாக கட் பண்ணி அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 5-6 புதினா இலை அதை போட்டுட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து அதை அப்படியே விட்டுருங்க. அந்த தண்ணியை காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு கால் மணி நேரத்துக்கு வந்து ஒரு அரை கிளாஸோ இல்லை முக்கால் கிளாஸோ இல்லை ஒரு கிளாஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வரணும். இதை தவிர அந்த நாள் ஃபுல்லாக வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. காலையில் எந்திரிச்சு காஃபி டீலாம் குடிச்சிட்டு அப்புறம் இதை ஆரம்பிக்கக்கூடாது. காலையில் வெறும் வயிற்றுலேருந்தே இந்த ட்ரிங்க், அதாவது எலுமிச்சை வெள்ளரி இருக்கிற அந்த ட்ரிங்கை தான் வந்து நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் குடிக்கணும். அதனால தான் சொன்னால், ஏற்கனவே உங்களுக்கு சர்க்கரை வியாதி, ப்ரெஷர்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்த எடுப்பில் அதை ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் அதனால் சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட டாக்டர் அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ சண்டே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா சனிக்கிழமை வந்து நைட் 8 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிருங்க. 8 மணிக்கு அப்புறம் எதுவுமே சாப்பிடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கு இதை வந்து செஞ்சு வச்சுட்டு 6 மணிலேருந்து அப்பப்போ நீங்கள் இதை வந்து குடிச்சிட்டே வரலாம். நடுவில் உங்களுக்கு ரொம்ப பசிக்கும் போது அதில் இருக்கிற அந்த வெள்ளரிக்காய் நம்ம கட் பண்ணி போட்டிருப்போம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 2-3 ஸ்லைஸ் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா பசி வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டே இருங்க. டிஸ்ட்ராக்ஷனாக, அதாவது உங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணியே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த பசி எடுக்கிற அந்த ஃபீல் வந்து பெருசாக தெரியாது. சப்போஸ் ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, 6 மணிக்கு ஆரம்பிச்சிங்க, இருந்தாலும் ஒரு 12 மணிக்கெல்லாம் ரொம்ப பசி எடுக்குது, கையெல்லாம் நடுங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பாடை சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. உங்களால் முடிஞ்சதுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து இதை 6 மணி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். ஆரம்பத்தில் வந்து மதியம் 12 மணி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், அதுக்கப்புறமா 4 மணி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், அப்புறமா 6 மணி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிராஜுவலாக இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ 6 o'clock, அதாவது காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் இந்த தண்ணி மட்டும்தான் நீங்கள் குடிச்சிட்டு வரீங்க. நடுவில் பசிக்கும் போது அதில் இருக்கிற வெள்ளரிக்காய் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா 6 மணிக்கு அப்புறமா ஒன்ஸ் இது இந்த 2 லிட்டர் ஃபுல்லாக குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப லைட்டாக சாப்பிடுங்க. என்னோட ஒப்பீனியன் வந்து ரசம் சாதம் சாப்பிட்லாம். ஏன்னா ரசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு இருக்கும், மஞ்சள் இருக்கும், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இது எல்லாத்துலேயுமே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. கல்லீரலுக்கு வந்து அது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் செரிமானம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு படுத்துருங்க. இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 2-3 தடவை, ஒரு 2-3 மாதம் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு புத்துணர்ச்சியாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் என்னைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்க உங்களுடைய டாக்டரோட அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ட்ரிங்க் குடித்தா வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஒன்று மட்டும் குடிச்சு வெயிட் லாஸ் பண்ண முடியாது. இந்த ட்ரிங்க் வந்து உங்களுடைய லிவரை வந்து டீடாக்சிஃபை பண்ணும். ஸோ கல்லீரலில் சேர்ந்துருக்கிற அந்த டாக்ஸின்ஸு, அதுக்கப்புறமா நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நல்லா ரிமூவ் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். மற்றபடி இதை நீங்கள் குடித்தா வெயிட் லாஸ் ஆகிடும், தொப்பை குறைஞ்சிரும் அப்படிலாம் வந்து எதுவும் கிடையாது. கல்லீரல் வந்து சுத்தமாகும். ஸோ கல்லீரலோட செயல்பாடு வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறமா மற்ற நாட்களில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ரொம்ப ஹெவி மீல்ஸை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடாதீங்க. ஈஸியாக செரிக்கிற மாதிரியான உணவுகளை வந்து நைட்டு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மாவு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், ஃப்ரக்டோஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் அதெல்லாம் வந்து நிறைய சாப்பிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.